ரிஷபராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோச்சாரத்தில் சனி செவ்வாய் என்ற இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நேர் எதிராக சமசப்தம பார்வையாக ஒன் எயிட்டி டிகிரி ஆஸ்பெக்ஷனில் இரண்டு கிரகங்களும் பார்ப்பதற்கு இருக்கிறது. இப்போ நமக்கு இந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. முதல்ல நம்ம இந்த சனி செவ்வாய் பார்வைனா என்னன்னு நம்ம முதலில் தெரிந்து கொள்வோம். அதாவது காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், பாதகாதிபதி சனி. அப்போ இந்த ரெண்டுமே மெலிஃபிக் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் வரிசையில் வருகிறது. ஆனா இந்த சனியின் மகர வீட்டில் செவ்வாய் என்பவர் உச்சமடைகிறார்.